Hi friends, is சரி சினிமா பஸ் அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ரொம்ப நாளாச்சு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய அப்டேட் வந்து. ஸோ இப்போ அதற்கான ஒரு லேட்டஸ்ட் ஒரு தகவல் ஒன்று ஒன்று கிடச்சிருக்கு. அதன்படி பார்க்கும்போது நாளை முதல் இந்த படத்தோடைய ஷூட்டிங், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஃபைனல் பீஸோடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா கேரளாவில் இருக்கக்கூடிய அதிரப்பள்ளியில் நடக்க போகுது. ரெண்டு நாட்களுக்கு நடக்க போகுது நாளையிலேருந்து. ஸோ கேரளாவில் இருக்கக்கூடிய ரசிகர் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு சான்ஸ், தலைவரை நேரில் நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ யூஸ் பண்ணிங்க இந்த இதை. அதே போல் இந்த ஷெடியூலில் சில முக்கியமான காட்சிகள்லாம் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. இந்த படத்தோடைய ஷூட்டிங் அநேகமாக பிப்ரவரி மாதத்தோட முடிஞ்சிடும். அதனோட ரஜினி சாருக்கு ஒரு சின்ன ஒரு பிரேக் கொடுத்துட்டு அதனோட ஏப்ரல் மாதத்துலேருந்து அவர் பொங்கலுக்கு அன்றைக்கி சொன்னார் பார்த்தீங்களா. ஸோ தலைவர் நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தோட ஷூட்டிங் ஏப்ரல்லேருந்து அவர் வந்து அந்த படத்தோட ஷூட்டிங்க்கு அவர் தாவிடுவார். ஸோ அடுத்து அடுத்து நிறைய விஷயங்கள் நடக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் வந்து பொங்கலுக்கு இந்த படத்தோடைய அப்டேட் எதுவுமே வரல, ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட எதுவுமே அப்டேட் வரலனாக்கா அவங்க ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் ரேப்பப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா டேரெக்டாக டீசர் விட்டுடலாம், சின்ன சின்னதாக அப்டேட் தர வேணான்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஃபெப் மார்ச்சில் பெருசாக அது அப்டேட் வருமானு தெரில. ஸோ அது அவங்க எப்படி அதை யூஸ் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஒரு குட்டி அப்டேட் ஒன்றுங்க. சமீபத்தில் நடந்த ஒரு பாராட்டு விழா, நடிகர் பாக்யராஜ் அவர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு விழா நடந்தது. அந்த விழா மேடையில் டிஆர் அவர்கள் வந்து ரொம்ப ரஜினி சாரை பற்றி ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார். இன்னைக்கு வரைக்கும் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இன்னைக்கு வரைக்கும் அவர் ஹீரோவாக மட்டும்தான் நடிச்சுன்னு இருக்காரு, அதுதான் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு அடுத்தது தன்னுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி அவர் பேசுகிறார். தனக்கு உடம்பு சரியில்லாத நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் நான் வந்து உயிருக்கு போராடி இருக்கும்போது டாக்டர்கிட்ட என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எனக்கு கொடுத்துனுக்காங்க, எனக்கு என்ன பண உதவி வேணும், என்னுடைய மனைவி கிட்டலாம் வந்து ரொம்ப பாசமாக அக்கறையாக என்னை பற்றி ஒரு அப்பப்போ ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா அப்டேட்டு கேட்டு தெரிஞ்சு ஒரு நல்ல உள்ளம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட ஃபேமிலி தான் அப்படின்ற மாரி அவர் பேசும்போது தலைவர் அப்படியே கண்கலங்கி காணப்பட்டிருந்தார். அந்த வீடியோ இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. டிஆர் பேசின அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரொம்ப வைரலாக போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.